ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மிகவுமே சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி, திருவோண விரதம் நாள், அக்னி நட்சத்திர நிறைவு நாள், இப்படின்னு நான்கு அற்புதமான ஒரு நாள் நம்மளுக்கு ஒன்றாக இணைந்து வருகிறது. இந்த அற்புதமான நாளில் ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் போதும், உங்களுடைய கோடி கடனும் நொடி பொழுதில் தீர்ந்துவிடும். ஒரு அற்புதமான நாளுங்க, தவற விடாதீர்கள். இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் நாம் வந்து கடனை திருப்பி கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே நாம் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு ஏகப்பட்ட அற்புதமான ஒரு நாள்கள்லாம் அமைந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று இன்றைய தினம் பஞ்சமியும் நம்மளுக்கு வருகிறது. அதே மாதிரி திருவோண விரத நாளும் நம்மளுக்கு இன்றைய தினம் வருகிறது. அக்னி நட்சத்திரத்தின் நிறைவு நாளும் இன்றைய தினம்தான். ஆக இப்படி ஒரு அற்புதமான நான்கு விசேஷமான ஒரு நாளும் ஒன்றாக இணைந்து ஒரே நாளில் வருகிறது. மிகவுமே அற்புதமான ஒரு நாள். தீராத கடன் இருப்பவர்களுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நொடி பொழுதுல உங்களுக்கு அது தீரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். நிறைய பேர் நாம் எதையுமே விரும்பி கடன் வாங்க போறது கிடையாது. ஒரு அவசர தேவைக்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்து தான் நம்ம கடன் வாங்குறோம். அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாம நிறைய பேர் இன்றைய தினத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு இந்த கடன் வாங்குவதற்கு என்ன காரணம்? பணப்பற்றாக்குறை. நம்மளுக்கு போதுமான அளவு வருமானம் வந்து விட்டால் இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் குறைஞ்சிரும். வாங்கின கடனை திருப்பியும் நாம கட்டிடுவோம். அப்படி நம்மளுக்கு வருமானத்தை பெருக்கி கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நாம எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா, இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல செவ்வாய் கோரையும் நேரமும் நம்மளுக்கு வந்து அமைந்திருக்கும். பஞ்சமி வழிபாட்டிற்கு உகந்த நேரமும் அது. நம்மளுக்கு என்னதான் மாலை நேரத்தோட பஞ்சமி திதி நிறைவடைந்தாலும் சூரிய உதயத்தின் போது என்ன திதியோ அது நாள் முழுவதும் அந்த திதி தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தாராளமா எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற டைம்ல நீங்க வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க சேர்த்தே செய்யுங்க. நீங்க வழிபாட்டை எல்லாம் முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கு அப்புறமாக இதை வந்து இந்த எளிய பரிகாரத்தை வந்து நீங்க செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு தேவையானது வந்து ஒரே ஒரு எலும்புச்சம்பழம். அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்க எடுத்துக்கணும். அந்த நல்ல புள்ளிகள் இல்லாம நல்லா வந்து நல்ல எல்லோ கலரில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் அதை எழுதுங்க. அதில் வந்து வஜ்ரகோசம் அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுதிருங்க. எழுதிட்டு செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரையும் எழுதுங்க. இந்த நம்பர் ஏஞ்சல் நம்பர். நான் நிறைய பதிவில் இதை சொல்லியிருக்கிறேன். செவன் எயிட் சிக்ஸை பற்றி நான் தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம எந்த ரூபாய் நோட்டுகளில் இந்த நம்பரை நம்ம பார்த்தாலும் அதை வந்து நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செய்யும் போது மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வச்சு உங்களுக்கு வருமானம் பெருக வேண்டும் அப்படின்னு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வருமானம் இரண்டு மடங்கு ஆகும், பொருளாதார நிலை உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறத எழுதிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாராகி அம்மனுடையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பணப்பற்றாக்குறையே வரக்கூடாது, பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், எங்களுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார வாராகி அம்மனை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை இல்லைன்னா இருபத்தி ஏழு முறை சொல்லி வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனுடைய ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகமோ இருக்குது அப்படின்னா அங்கே வந்து அந்த பாதத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிருங்க. வச்சுட்டு அதை விட்டுருங்க. நீங்கள் உங்களுடைய கடன் முழுவதும் தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி இருக்கிறீங்க இல்லைங்களா? இப்படி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் வந்து உங்களுக்கு அதை வந்து திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் ஒரு வழிகளையும் இந்த பரிகாரம் வந்து உருவாக்கி தரும். இந்த எலுமிச்சம்பழத்தை நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இன்றைய தினம் வைக்கிறீங்கன்னா வியாழக்கிழமை எடுத்து நீங்கள் வந்து இதை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இல்லைன்னா நீர்நிலைகளில் ஆறு, குளம், குட்டை எது இருந்தாலும் சரி நீர்நிலைகளில் விட்டுடலாம். இல்லையா எங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அப்படின்னு சொல்கிறவங்க கால்படாத இடத்துல அதை போட்டுடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான விசேஷமான நாள்லாம் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நாள்லாம் ரொம்ப ரேராக தான் நம்மளுக்கு வரும். அப்படி நம்மளுக்கு வரக்கூடிய நாட்களை நம்ம தவறாமல் நம்மளுடைய வழிபாடுகளையும் பரிகாரத்திற்கும் நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய சக்திகள் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய நிலைமையில இருக்கும். ரெண்டு மடங்கு மூணு மடங்கா சேர்த்து நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து எங்களுக்கு இந்த கடனை திருப்பியே செலுத்த முடியலைங்க, இந்த கடனை கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. உங்க கடன் முழுவதும் நிச்சயம் தீர்ந்து போய்விடும். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம். பத்து ரூபாய் நம்மளுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கினா போதுமானது. அதே மாதிரி இந்த வஜ்ரகோஷம் அந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் எழுதும்போது நீங்க சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் இதை கொண்டு தான் நீங்க எழுதணும். எதுவுமே எங்ககிட்ட இல்லம்மா, நாங்க என்ன பண்ணுவது, குங்குமத்தை பன்னீரோ தண்ணியோ விட்டு கரைச்சி அதுல கூட நீங்க தொட்டு எழுதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. எலும்புச்சம்பழம் கனி வந்து ராஜகனின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜகனி கிட்ட நம்ம பரிகாரம் செய்யும்போது அதுகிட்ட எதை கேட்குறோமோ அது அப்படியே கொடுக்கும். அதனாலதான் எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம பரிகாரமோ வழிபாடோ செய்யும் போது அதை முறைப்படி நம்ம கரெக்டா அதை கையாளணும் அப்படின்னு நான் சொல்றேன். அதனால இந்த எலும்புச்சம்பழம் ராஜகனி, இதை வச்சு நாம பரிகாரம் செய்யும் போது அது கை மேல நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் வாராகி அம்மனும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய கடனில் இருந்து விடுபடுவதற்கு நிச்சயம் ஒரு வழியை காமிப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.